தளபதி விஜயை கண்டித்த உதயநிதி ஸ்டாலின் கேட்கும் போதே ஒரு மாதிரி என்னடா இப்படி பண்ணிட்டு இருக்கீங்களேங்கிற மாதிரி தானே இருக்கு. ஸோ தளபதி கிட்ட பாத்தீங்க அப்படின்னா உதயநிதி ஸ்டாலின் வந்து ஆரம்பத்துல இருந்தே வந்து போட்டி போட்டுட்டு தான் இருக்காரு ஒரு எச்சத்தனமா. ஸோ என்ன நடந்தது அப்படிங்கிறத டீட்டெயிலா பார்க்கலாம். அதை பாக்குறதுக்கு முன்னாடி நீங்க தளபதி ஃபேனா இருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறைய தளபதி விஜய் அப்டேட்ஸ் நம்ம சேனல்ல கொடுத்துட்டு இருக்கோம். நேத்து பெரியார் அவர்களோட பிறந்த நாள்னு சொல்லி நம்ம எல்லாருக்குமே வந்து தெரியும். அதுக்கு தளபதி விஜய் அவர்கள் பாத்தீங்க அப்படின்னா கையில பூத்தட்டோட மாலையோட பாத்தீங்க அப்படின்னா அவரோட சிலைக்கு போய் மரியாதை வந்து செலுத்தி இருந்தாரு. ஒரு ஒயிட் கலர் ஷர்ட், ஒரு சாண்டல் கலர் பேண்ட் போட்டு பாத்தீங்கன்னா அவ்வளோ ஒரு ஷாமிங்கா அவ்வளோ ஒரு கியூட்டா வந்திருந்தாரு. அந்த ஒரு போட்டோவா இருக்கட்டும், அந்த ஒரு வீடியோவா இருக்கட்டும், சமூக வலைதளங்களை பாத்தீங்க அப்படின்னா மிகப்பெரிய ஒரு வைரல்ல போச்சுன்னு தான் வந்து சொல்லணும். இன்னொரு பக்கம் பாத்தீங்க அப்படின்னா உதயநிதி ஸ்டாலின் கிட்ட பிரஸ் மீடியா வந்து கேட்டிருக்காங்க. யதார்த்தமா பிரஸ் மீடியானா ஒவ்வொரு கேள்வி வந்து கேட்கறது வந்து வழக்கம் தான், நம்ம எல்லாருக்குமே வந்து தெரியும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா உதயநிதி ஸ்டாலின் கிட்டே வந்து கேட்கறாங்க, தளபதி விஜய் அவர்கள் வந்து பெரியார் சிலைக்கு வந்து மரியாதை வந்து செலுத்தி இருக்காரு, ஸோ இதை பத்தி உங்களோட கருத்துக்கள் என்னன்னு கேட்கும்போது ஒன்னு நல்லா இருக்கு, இல்ல நல்லா இல்ல, இதை பத்தி நான் பேச விரும்பலன்னு சொல்லிட்டு டக்குன்னு ஸ்கிப் பண்ணிட்டு போகணும். அதை விட்டுட்டு பாத்தீங்க அப்படின்னா அவர் அரசியலுக்கு வரனால இதெல்லாம் வந்து பண்ணிட்டு இருக்காரு, எங்க இதுக்கு முன்னாடி பண்ணாரா, எங்க ஒரு வீடியோ காமிங்க, ஒரு போஸ்ட் காமிங்கன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல பிரஸ் மீடியா முன்னாடி பாத்தீங்க அப்படின்னா வாக்குவாதம் பண்ணிட்டு இருக்காருன்னு வந்து சொல்லலாம். ஒரு கட்சி தலைவரா இருக்கட்டும், துணைத் தலைவரா இருக்கட்டும், மாவட்ட பொதுச் செயலாளரா இருக்கட்டும், இல்ல ஒரு கட்சியோட உறுப்பினராகவே இருந்தாலும் இன்னொரு கட்சியை வந்து தாக்கி பேசுறது வந்து அநாகரிகம்னு சொல்லி நம்ம எல்லாருக்குமே வந்து தெரியும். அது மட்டும் இல்லாம உதயநிதி ஸ்டாலின் ஒரு சிஎம்மோட பையன் சாஃப்டா வந்து அந்த ஒரு ஸ்பீச் வந்து ஹேண்டில் பண்ணிருக்கலாம்னு சொல்லி என்னோட கருத்தை வந்து நான் வந்து சொல்றேன். உதயநிதி இப்படி பேசினதை வச்சு நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட்ல வந்து சொல்லுங்க.